இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்தை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் எந்நாளும் நம் குடும்பங்களில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். நமக்காக தனது இன்னுயிரை தியாகம் செய்த இயேசுவின் அன்பை குறித்து ஆழமாக சிந்திக்கவும், அதே அன்பை நம் குடும்பத்திலும் நாம் காணுகிற மனிதர்களிடத்திலும் அபரிவிதமாக பகிர்ந்து ஆண்டவர் விரும்புகிற மக்களாக இரக்கத்தோடு இயன்ற அளவுக்கு நன்மைத்தனங்களை நம்மோடு இருப்பவர்களுக்கு முன்னெடுக்கக்கூடிய மனிதர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.